கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் மல்லபாடி கிராமத்தில் நடைபெற்ற மாபெரும் இறது விடும் விழாவில் இருநூத்தி ஐம்பது பங்கேற்பு குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த இறுதுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது இதில் ஏராளமானவர் உற்சாகத்துடன் பங்கேற்பு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இறுது விடும் திருவிழாக்கள் நடத்துவது வழக்கம் அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே உள்ள மல்லப்பாடி கிராமத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மாபெரும் எருது விடும் விழா நடைபெற்றது விழாவில் தர்மபுரி வேலூர் திருவண்ணாமலை மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இருந்துகள் பங்கேற்றிருந்தன வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த விழாவில் அனைத்து எருதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு எருதுகளாக அவிழ்த்து விடப்பட்டது இதில் நூத்தி இருபது மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த எருதுகளுக்கு முதல் பரிசு ஒரு லட்சம் இரண்டாவது பரிசு எண்பதாயிரம் மூன்றாவது பரிசு அறுபதாயிரம் நான்காம் பரிசு நாற்பதாயிரம் ஐந்தாம் பரிசாக முப்பதாயிரம் என பல்வேறு சிறப்பு பரிசுகளையும் வழங்கப்பட்டது விடும் விழாவில் ஆயிரம் கணக்கான மக்கள் மத்தியில் அமர்ந்துவிடப்பட்ட ஏறுதுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள் இந்த விடும் விழாவினை ஏராளமானவர்கள் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர்கள் இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர் Gracias. Okay.